அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ரமலான் மாதத்திற்கு மட்டும்தான் இரவு தொழுகையா? இது பல சகோதர சகோதரிகளுடைய சந்தேகம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதத்தில் இஷா தொழுகையை தொடர்ந்து தராவீஹ் தொழுகை என்ற பெயரில் ஒரு தொழுகை நடத்தக்கூடிய நிலை இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த பலரிடம் இருப்பதை பார்க்கிறோம். இந்த பெயரில் ஒரு தொழுகையை இஸ்லாம் சொல்லித்தரவே இல்லை என்பதை ஏற்கனவே வேறொரு பதிவின் மூலமாக நாம் விளக்கியிருக்கிறோம். இது ஒரு வகை. குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் இஸ்லாத்தின் அடிப்படை, வஹியை மட்டுமே பின்பற்றுவோம் என்று சொல்லக்கூடியவர்களிடத்திலும் இந்த நிலை இருப்பதை பார்க்கிறோம். அதாவது மற்ற காலங்களில் கடமையான தொழுகைக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்காத பலர் ரமலான் மாதத்தில் கியாமுல் லைல், சலாத்துல் லைல், தஹஜ்ஜுத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இரவு தொழுகைக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அன்பானவர்களே, ரமலானில் தொழுவதற்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஆர்வமூட்டப்பட்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே நேரத்தில் ரமலானில் மட்டும்தான் தொழ வேண்டும் என்று நபிகளார் சொல்லவில்லை. நபிகளாரும் இந்த தொழுகையை பொறுத்தவரை ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் தொழுதிருக்கிறார்கள் என்பதையே நம்மால் ஹதீசுகளில் பார்க்க முடிகிறது. ஆனால் ரமலானில் மட்டும் இந்த தொழுகைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பலர் மற்ற காலங்களில் இந்த தொழுகையை விட்டு விடுவோம், கடமையான தொழுகைக்கு கூட முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இது ஒரு தவறான நிலை என்பதை நாம் விளங்க வேண்டும். கடமையான உபரியான வணக்கங்களை கொண்டு அல்லாஹுவை நெருங்குவதற்கான முயற்சியை மேற்கொள்வதே இறை நம்பிக்கையாளனிடம் இருக்க வேண்டிய சரியான பண்பு என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.